ஆதரவற்ற குழந்தைகளும் நோன்பு பெருநாளை மகிழ்ச்சியுடன் கொண்டாட வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்திய சமூக ஊடக பிரபலமான தேவதாஸ் டேவிட் அவர்களுக்கு புத்தாடைகளை வாங்கிக் கொடுக்கும் காணொளி சமூக ஊடகங்களில் பொதுமக்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது. அவர் நெகிரி செம்பிலான் சினாவாங்கில் உள்ள ஒரு துணைக்கடைக்கு மலாய்க்காரர் சிறுவர்களை அழைத்துச் சென்று அவர்களுக்கான புத்தாடைகளை வாங்கிக் கொடுப்பது அக்காணொலியில் காண முடிந்தது. சிறுவர்களும் தங்களுக்கு பிடித்த வண்ணங்களில் உடைகளை தேர்வு செய்தனர். அதனை பார்க்கும்போது தனக்கு குழந்தை பருவத்தில் தாம் இருந்தது போல் இருப்பதாக அவர் குறிப்பிட்டார். அவர்களின் மகிழ்ச்சியை காணும்போது தனக்கு ஆனந்த கண்ணீர் வருவதாகவும் அவர் அக்காணொலியில் குறிப்பிட்டிருந்தார். மேலும் தனது தந்தையின் மறைவுக்கு பிறகு உறவினர்களின் எந்த உதவியும் இல்லாமல் தனது தாயாரால் வளர்க்கப்பட்டதையும் அவர் நினைவு கூர்ந்தார். இனத்திற்கு அப்பாற்பட்ட ஒற்றுமையும் அன்பின் உருவமும் தான் Malaysia என்று பொதுமக்கள் கருத்து பதிவிட்டுள்ளனர்.